மகர ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், thiruvonam நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், avittam நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள்: உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார், 3ஆம் இடத்துல ராகு பகவான், 5ஆம் இடத்துல குரு பகவான், 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 8ஆம் இடத்துல சூரிய பகவான், புத பகவான், 9ஆம் இடத்துல கேது சுக்கிரன், மாத பிற்பகுதியில் சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே உழைப்புக்கு பேர் போனவர்கள். முதல்ல சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, உழைச்சி உழைச்சி வீணாக போயிட்டேன், உழைச்சி நான் நிறைய பண்ணேன், ஆனால் கடைசியில் இன்றைக்கி நெகட்டிவில் உட்காந்துட்ருக்கேன், கடனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அதில் இருந்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. முதல்ல கடன் பிரச்சனைகள் தீரும். யாரெல்லாம் மகர ராசியாக இருக்கீங்களோ கடன் பிரச்சனை எனக்கு தீருமான்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அது இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுனால நான் வச்சுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்குது. அந்த குரு என்ன பண்ணுவார்னா முதல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, வேலையில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, வேலையில் சம்பள உயர்வே கொடுக்க மாட்டுறாங்க. அப்போ நீங்கள் ஒரு வேலையை மாற்றம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சம்பள உயர்வு கிடைக்கும். இல்லை சார் நான் அந்த கம்பெனியில் தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது, வேறு எந்த கம்பெனியில் போனாலும் கிடைக்காது, எனக்கு இந்த கம்பெனியில் நிறைய பேர் என்ன வேலையை விட்டு அனுப்பணும்னு ஒரு முடிவு கட்டி என்ன ஏதாவது செஞ்சிட்டே இருக்காங்க. அவங்கெல்லாம் உங்களை விட்டு போயிடுவாங்க, அவங்கெல்லாம் வேறு இடத்துக்கு மாறிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் அந்த பிரச்சனைலேருந்து வெளில வந்து அதில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகுது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, இப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம எதில் போய் மாட்டணும், எதெல்லாம் நம்மளுக்கு தேவை அப்படின்னு தேவையில்லை அப்படின்னு யோசித்து தேவையில்லாத விஷயங்கள்லேருந்து வெளியில் வரக்கூடிய ஆரம்ப மாதமாக இருக்க போகுது. நீங்கள் எதில் மாட்டிருப்பீங்க? ஒரு வீடு வாங்கி மாட்டிருப்பீங்க, ஒரு இடம் வாங்கி மாட்டிருப்பீங்க, இல்லை ஒரு காரு வாகனம்னு ஏதாவது ஒரு வகையில் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிருப்பீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அப்போ அந்த இடம் விற்குமா, வீடு விற்குமா, அந்த இடத்துல விற்றா என் பிரச்சனை தீர்ந்துடும் சார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒரு வீடு வாங்கினேன், அதனால தான் லாக் ஆகிட்டேன், அதனால் லோன் அதிகமாகிடுச்சு, அதனால் வர்ற சம்பளம் பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம். அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக நீண்ட நாளாக இருக்கக்கூடிய உங்களுடைய கடன் பிரச்சனைகள், அதனால் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே தீரக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது.
அதே போல் நிறைய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றங்களே இல்லை சார், தொழிலில் பிரச்சனைகளை மட்டும் சந்திச்சுட்டு இருக்கேன், தொழிலில் லாபம் இல்லை அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு போன மாதத்துலேருந்தே நல்லா தான் இருக்குது. போன மாதத்துலேருந்து நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு தான் இருக்குது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இல்லை சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. அப்போ பரவாயில்லையா இருக்குன்னா அதில் அடுத்த படியை எடுத்து வைக்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம். நீங்கள் உழைக்கிறீங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் செஞ்சிட்ருக்கீங்க. அதை மட்டும் நம்ம ஒரு வாட்டி என்னன்னு பார்த்துட்டு அதை செக் பண்ணி நீங்கள் அதிலேருந்து வெளில வந்துட்டீங்கன்னா நல்லது. நிறைய மகர ராசி என்பது என்னென்னா உழைப்பு அதிகமாக இருக்குது, ஆனால் தேவையில்லாத விஷயத்தில் இருக்குது. அப்போ அந்த தேவையில்லாத விஷயத்த நீங்கள் அதுலேருந்து வெளில வாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரியுது உங்களுக்கு, இது கடனை தான் கொடுக்குதுன்னு. இல்லை சார் நான் என்ன பண்ணுறேன் சார், இதுலேருந்து வெளில வர முடியாது சார் என்னால், இதை செஞ்சால் தான் நான் ஏதோ கடன்லேருந்து தான் தப்பிக்க முடியும், அது மாதிரி நினைக்காதீங்க. அதுதான் மிகப்பெரிய தவறு. நீங்கள் அதுலேருந்து வெளில வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பாதி பிரச்சனை தீர்ந்துடும். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பிடிக்க போய் இப்போ அது இது புலிவால் பிடிச்ச கதையாக போயிட்டு இருக்கீங்க. அதனால் நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதை முதல்ல கழட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துடும். அப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸில் எதெல்லாம் லாஸு அதெல்லாம் முடிச்சிருங்க, அதெல்லாம் வெளில வந்துருங்க, தப்பே கிடையாது. யோசிக்கவே யோசிக்காதீங்க. இல்லை சார் இத்தனை வருஷம் இதுதான் சார் எனக்கு சாப்பாடு போட்டுது, இதை வச்சு தான் சார் நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் அந்த பிரச்சனையை கொடுக்கக்கூடிய பிஸ்னஸாக இருக்குது, அதில் தான் கடனும் வந்திருக்குன்னா அதை கண்டிப்பாக வெளில வந்துருங்க. அதை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு நீங்கள் ஜெயிச்சிட்ருக்கீங்க. அந்த ஜெயிக்கக்கூடிய நிலை இன்னும் அதிகமாகும். அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதை மட்டும் செய்யுங்க. அதே போல் மகர ராசியாக இருக்கீங்க, நான் வேலை மாற்றம் பண்ணால் நல்லாயிருக்கும், ஆனால் இதில் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கேன், நல்ல பொசிஷனில் இருக்கேன், அதுதான் பிரச்சனையே. நீங்கள் நல்ல பொசிஷனில் இருக்கேன், நல்ல பொசிஷனில் இருக்கேன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதில் நிறைய பிரச்சனைகளோட சந்திச்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய டெவலப்மெண்ட் அதில் போய்கிட்டே இருக்குது. நீங்கள் என்ன தான் உழைப்பு போட்டால் கூட என்ன நினைக்கிறாங்க அங்கே இருக்கவங்க, இல்லை இவர் இன்னும் நிறைய, இவருக்கு நிறைய விஷயங்கள் செய்ய முடியும், ஒரு ஆளை செஞ்சால் தான் நம்ம சம்பளம் அதிகமாக கொடுக்கணும், செஞ்சால் தான் நம்ம பதவிகள் கொடுக்கணும். அதே போல் ஒரு கம்பெனியில் ரொம்ப நாளாக இருந்தனால உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாக தான் ஆகியிருக்கே தவிர குறையலை. அப்போ நான் கண்டிப்பாக மாறலாமா சார், எனக்கு இந்த ஏஜில் வெளில வேலை வாய்ப்பு கிடைக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏஜ் வந்து ஒரு ஃபேக்டரே கிடையாது, எப்போவுமே நேரம் காலம் தான். அந்த நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் 70 வயசில் போய் வேலை கேட்டால் கூட கிடைக்கும். அப்போ நீங்கள் ஒரு 45 வயசில் இருக்கீங்க, 50 வயசில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணுங்கள். வேலையை விடாமல் வேலை மாற்றம் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம் அதுதான். வேறு ஒரு கம்பெனிக்கு அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக இன்டர்வியூ வரும், கண்டிப்பாக உங்களுக்கு கூப்பிடுவாங்க, பேசுங்க, உங்களுடைய விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லுங்கள், நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய மகராசி என்பது என்னென்னா நீங்கள் என்ன விஷயம் செய்கிறீங்க அதை எக்ஸ்போஸ் பண்ண மாட்டீங்க. அந்த எக்ஸ்போஸ் பண்ணாதனாலே உங்களுக்கான பதவிகள், உங்களுக்கான பண வரவுகள், உங்களுக்கான சம்பளங்கள் எல்லாமே கம்மியாக கிடைக்கும். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை சொல்லுங்கள், ஓப்பனாக பேசுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், அதன் மூலமாக நல்ல சம்பளம் கிடைக்கும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேருக்கு பணம் வெளில கொடுத்துருப்பீங்க, வெளில கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, வெளில எங்கேயாவது இன்ட்ரெஸ்ட் கொடுத்து உங்களுக்கு வராமல் இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கு உதவிகள் பண்ணி அவங்க திருப்பி கொடுக்காம இருக்கலாம். அந்த பண வரவுகள்லாம் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா 8ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். அவர் மாத பிற்பகுதியில் 9ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது பண வரவுகள் உண்டு. அதுக்கு மட்டும் உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அதேமாதிரி லாட்ரி வாங்குறீங்க, பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்டிங்கன்னா உங்கள் ஒரு கன்சல்டன்ட்டோட வச்சு நீங்கள் ஒரு அட்வைசரோட வச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பண வரவுகள் உண்டு. பண வரவுகள் உண்டு அப்படின்னா நீங்கள் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணால் கிடைக்கும், நீங்கள் வெளில ஏதாவது ஒரு பர்சனல் லோன் அப்ளை பண்ணால் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது பணம் யார்கிட்ட கேட்டிருக்கீங்க அப்படின்னா நீண்ட காலமாக இல்லைன்னு சொன்னவங்க உங்களுக்கு பணம் எதை கொடுப்பாங்க. நீண்ட காலமாக ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தவங்க திடீர்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாமே திடீர் அதிர்ஷ்டம்தான். வெறும் லாட்ரி டிக்கெட் அதுக்கு மட்டும் போகாமல் இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே செய்கிறது இன்னும் சிறப்பு. மகர ராசி என்பவர்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன்னா குருவோடைய பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்க போது அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த மகர ராசி அப்படின்னாவே நிறைய வேவரிங் மைண்ட் இருக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்களை. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா, இந்த பையனை கல்யாணம் பண்ணலாமா, இப்படி வேவரிங்லேயே இருந்து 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 நிறைய பேருக்கு திருமணம் டிலே ஆகிருக்கு. அந்த மாதிரி யோசிக்காமல் ஒரு பொண்ணை பாருங்கள், ஒரு பையனை பாருங்கள், உங்களுடைய நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த வரன் இருக்கா அப்படின்னு பார்த்து உடனே முடிவு செஞ்சீங்க, உடனே கல்யாணம் பண்ணிங்கன்னா சிறப்பு. இந்த யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கல்யாணமும் ஆகாது. நல்லா நான் வச்சுக்கிங்க. ஏன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு சாபக்கேடு. நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு யோசிச்சு, அதுவும் முக்கியமாக திருமண விஷயங்கள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் யோசிச்சு யோசிச்சு நிறைய தவறுகள் செய்கிறதுனால நிறைய பேருக்கு திருமணமே நடக்காமல் போயிருக்கு. ஒரு பொண்ணை பார்த்து பண்ணிட்டீங்கன்னா சிறப்பு. அதே மாதிரி கல்யாணத்தை டேட் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா 6 மாதம் 10 மாதம்லாம் இழுக்காதீங்க. முடிவு பண்ணிட்டீங்க அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே திருமணத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது விஷயங்களை வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி பண்ணலைன்னா அதுலேயும் ஒரு தடங்கல்கள், தாமதங்கள், பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பெரிய அளவில் கை கொடுக்கும். வெளிநாடு போகிறீங்க, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய வரவுகள், பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டிலே இருக்கீங்க, எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குது சார்னா ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்கள், வேறு ஊர் மாற்றம் பண்ணுங்கள், வேறு கண்ட்ரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதம் மகர ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள் 29ஆம் தேதி 30ஆம் தேதி. இந்த நாட்களில் முக்கிய முயற்சிகள் எதுவுமே செய்யாதீங்க, முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. தேவையில்லாத ஒரு பணத்தை போடுறது, பணம் வாங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் மகர ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். அந்த அம்பாள்கிட்ட ஒரு பிரார்த்தனையை வைங்க. அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இருக்குது. அந்த அம்பாளை திங்கக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. திங்கக்கிழமையில் காலை நேரத்தில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. வழிபாடு செஞ்சிங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள், பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் திசாபுத்தி தந்தாப்புல பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலன் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 300 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா அதை அந்த பார்த்தீங்கன்னா அந்த 300 ரூபாயிலே 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் வேணும். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.